மகாபெரிவாச்சரணம். கார்த்திகை புராணம். ஜலந்தரன் எப்பொழுது என்ன செய்கிறான்? பார்வதியின் மீது மோகம் கொண்டு விட்டான். தூதனையும் அனுப்புகிறான். அந்த தூதனுக்கு ஏற்பட்ட ஆபத்தை பார்த்தோம். இப்பொழுது அந்த தூதன் வந்து ஜலந்தரனிடம் என்ன சொல்கிறான்? அவன் என்ன சொல்கிறான் என்றால், அரசனை கண்டு வணங்கி அங்கு நடந்த விருத்தாந்தத்தையும் தனக்கு நேரக்கூடிய ஆபத்தையும் பரமசிவனால் தான் காப்பாற்றப்பட்டதையும் விரிவாக எடுத்துரைத்தான். இப்பொழுது ஜலந்தரன் அந்த மயக்கத்தில் இருக்கிறான் இல்லையா? அப்பொழுது அவனால் நல்லவைகளை யோசிக்க முடியவில்லை. அவனுடைய முகம் சிவக்க மகா ஆக்ரோஷம் அடைந்தவனாய் படபடப்புடன் சுக்கிராச்சாரியாரை பார்த்து, குருவே, சுடலையை காக்கும் பரதேசி பரமசிவன் தான் என்ற அகந்தையுடன் என்னையும் மதியாது சென்ற தூதனையும் மதியாது அவமானப்படுத்தி அனுப்பியிருக்கிறான். இவனை இலகுவாக விடக்கூடாது. எந்த விதத்திலாவது அவனை தோற்கடிக்கச் செய்து அந்த பார்வதி ரத்னமணி என்னும் பெண்ணை யான் அடைய வேண்டும். ஆகையால் நாம் யுத்தத்திற்கு புறப்பட ஆயத்தம் செய்யுங்கள் என அந்த சொன்ன வார்த்தையை கேட்டு சுக்கிராச்சாரியானவர் மந்திரியிடம் தெரிவிக்கிறார். ஒரு குருவாக இருப்பவர் என்ன செய்ய வேண்டும்? வழி தவறி நடக்கும் பொழுது நல்வழி செலுத்த வேண்டும். ஆனால் இங்கே அது நடக்கவில்லை. மந்திரியானவர் சேனாபதியை வரவழைத்து யுத்தத்திற்கு வேண்டிய அஸ்திர சாஸ்திர சேனைகளும் யாவும் தயார் செய்து வை என்றும் தெரிவிக்கிறார். உத்தரவின் பிரகாரம் யுத்த சைன்யங்களை சித்தப்படுத்தி அரசனுக்கு அறிவிக்க அரசனானவன் ஆச்சாரியரை நோக்கி, பார்கவரே, நாம் நாளை காலையில் யுத்தத்திற்காக பிரயாணம் செய்ய வேண்டியிருக்கிறது. ஆகையால் நான் இப்பொழுது என் தர்மபத்னியிடம் விஷயம் தெரிவித்துவிட்டு விடைபெற்று வருகிறேன். தாங்கள் நாளை உதயத்திற்கு முன் சைன்யங்களை எல்லாம் அணிவகுத்து தயார் செய்து வைக்க வேண்டும் என்று கட்டளையிட்டு அந்த புறம் நோக்கி செல்கிறார். அங்கு தன் மனைவி நந்தவனம் சென்றிருப்பதை கேள்வியுற்று அந்த பூஞ்சோலைக்கு சென்று, கண்மணி, அந்த புறத்தில் உன்னை காணாது நீ சோலைக்கு சென்றிருப்பதை பார்த்து அதிவிரைவாக வந்தேன். அதாவது நான் நாளை உதயத்திற்கு முன் யுத்தத்திற்கு புறப்பட வேண்டியிருப்பதால் உன்னிடம் விடைபெற்றுக் கொள்ள வந்தேன். நீ சந்தோஷமாக விடை கொடுக்க வேண்டும் என சொல்ல, பிருந்தையானவள், நாதா, இது என்ன திடீரென வந்து யுத்தத்திற்கு புறப்படுவதாக தெரிவிக்கிறீர்களே, என்ன காரணம்? யாருடன் யுத்தத்திற்கு போகிறீர்கள் என்று கேட்க, அசுரனானவன், பிரியே, கைலியங்கிரியில் வாசம் செய்கின்ற சங்கரனுடனும் யுத்தம் செய்ய போகிறேன். நீ என்னை மறுமொழியின்றி என்னை அனுப்ப வேண்டும் என கூற, பிருந்தை என்ன சொன்னால் தெரியுமா? நாதா, என்ன தங்களுக்கு பைத்தியமா? உலகத்திற்கே ஹேதுபூதராயும் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரகர்த்தாவாகிய பரமேஸ்வருடன் தாங்கள் யுத்தத்திற்கு புறப்படல் என்பது ஆபத்தில் அல்லவா கொண்டு போய்விடும். பிராணபதி, அவர் நினைத்தால் நம் ராஜ்யத்தையும் நம்மையும் பஸ்மீகரம் ஆக்கிவிடுவாரே. அவர் மேல் தங்களுக்கு அப்பற்பட்ட பகைமை ஏற்பட காரணம் என்ன? ருத்ரமூர்த்தியாகிய சிவபெருமானோடு யுத்தம் செய்வது எனக்கு கிஞ்சித்தும் சம்மதம் இல்லை சுவாமி. இதோ எனது வலக்கரம் துடிக்கிறது. பெண்களுக்கு வலது கண் துடித்தால் ஏதாவது விபரீதம் விளையும் என்று சொல்வார்கள். ஆகையால் தாங்கள் என் சொல்லை மீறி அந்த பரமன் மீது படையெடுப்பது சரியல்ல என்று பல நீதி வார்த்தைகள் சொல்லியும் ஜலந்தரன் கேளாது ஒரே பிடிவாதமாய், கண்மணி, நீ என் மேல் இருக்கும் ஒரு பாசத்தால் அவ்விதம் உரைக்கிறாய், அதுவும் நியாயமே. ஆனால் நான் ஏக சக்கராதிபதியாயிருந்தும் அந்த சங்கரனிடம் இருக்கும் ஸ்ரீரத்தனத்தை நான் அடைய என்னை தூதனை அனுப்பியும் அவன் மறுதளித்து விட்டான். ஆகையால் நான் யுத்தம் செய்து அந்த ஸ்ரீரத்தனமாகிய பார்வதியை அழைத்து வரப்போகிறேன் என்று சொல்ல பிருந்தையானவள், ஹா, என்ன பார்வதி தேவியா, என் தாயையா? நாதா வேண்டாம், அவள் ஒரு சுடர், அவள் அருகிலும் தாங்களால் போக முடியாது, வேண்டாம், இதெல்லாம் விநாச காலத்தில் உண்டாகும் விபரீத புத்தியாகும் என்று பலவித நியாயங்கள் எடுத்துரைத்தாள். அதை கேளாத ஜலந்திரன், துளசி, நான் முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டேன், எவ்விதத்திலும் நான் அப்பார்வதியை அடையாமல் இருக்க மாட்டேன் என்று சொல்ல பிருந்தையானவள், நாதா வேண்டாம், இந்த அற்ப எண்ணத்தை விட்டுவிடுங்கள். தவிர தாங்கள் சிவனை தவிர மற்ற எந்த தேவர்களுடன் யுத்தம் செய்வதாக இருந்தாலும் நான் சம்மதிப்பேன். ஏனெனில் இவரோ திரிநேத்திரதாரி, அவர் தம் நெற்றிக்கண் திறந்தாலே போதும், நீரும் உமது சைன்யமும் பஸ்மீகரமாக போவது நிச்சயம். ஆகையால் வேண்டாம், பிடிவாதமாக விட்டுவிடுங்கள் என்றுரைக்க ஜலந்திரன் வெகுண்டு, பெண்ணே, பெண்ணின் புத்தி அற்ப புத்தி என்பது உன்னிடம்தான் பிரத்யட்சமாக கண்டேன். நீ அந்தப்புறம் சென்று சுகமாயிரு, நான் சென்று யுத்தம் புரிந்து வெற்றி பெற்று வருகிறேன் என்று புறப்பட அவள் குறுக்காக விழுந்து அழுது ஆட்சேபிக்க அவளை உதறித் தள்ளிவிட்டு தம் சைன்யங்களுடன் யுத்தத்திற்கு புறப்பட்டான். இதையெல்லாம் தன் திருஷ்டியில் அறிந்து கொண்ட விஷ்ணு இந்திராதி தேவர்கள் ஆலோசித்து இங்கு நடந்த விஷயம் சாம்பமூர்த்திக்கு தெரிவிக்க வேண்டி மகாவிஷ்ணுவானவர் மாயா ரூபத்துடன் கைலையை அடைந்தார். கைலையை அடைந்ததும் மகாவிஷ்ணுவானவர் அக்கைலாச பர்வதத்தில் அஷ்ட திக்குகளையும் நோக்க இந்திர திக்கில் கபாலீசன், அசன், புத்தன், வச்சிரத்தேகன், பிரமத்தன், விபூதி, இவ்வியன், சாந்தாபினாகி, திரிசோதியன் முதலியவர்களும், அக்னி திக்கில் ருத்திரன், உதாசனன், பெங்கலன், காதகன், அயன், கவலன், தகனன், வெப்புரு, பிரமாந்தகன், க்ஷயாந்தகனும், யமயதிக்கில் யாமியன், மிருத்யு, அரண், தாதா, விதாதா, கத்திரு, காரன், தன்மன், சங்கியோத்தர், வியோகிருதனும், ருதிதிக்கில் நைருதி, மாரணன், அரந்தர், குரோத துர்சசி, வயாந்தகன், உத்வகாயன், விபாட்சன், தூமிரு, உலோகிதன், தங்கிருஷ்ணர், வருணதிக்கில் பலன், அதிபலன், பாசத்தன், மகாபலன், ஸ்வேதா, தேவத்திரன், துர்கபாகு, சலாந்தகன், படபாமுகன், தீமான், வாயுதிக்கில் சீக்கிரன், லகு, வாயுவேகன், தீட்சணன், சூட்ச்மகன், க்ஷயாந்தகன், பஞ்சாந்தகன், பஞ்சசிகன், கபத்தி, மேகவாணனம், குபேர திசையில் நீதிஷன் நீதீசன், ரூபவான், தன்னியன், சௌமியன், சௌமியதேகன், பிரமத்தனன், சுப்ரகடன், பிரகாசன், லக்ஷ்மிவான், சோமேஷன், ஈசான்ய திக்கில் வியாத்தியாதீபன், ஞானபுகன், சருவன், வேதபாரகன், மாத்ருவிருத்தன், பெங்கலாட்சன், பூதபாலன், பலிப்பிரியன், சர்வ வித்யாதிபன், தாதா முதலான ருத்ரகணங்களும், கீழே விஷ்ணு திக்கில் அனந்தன், பாலகன், வீரன், பாதாதி விரதபதி, சுஷபத்த பச்சுவன், உக்கிரன், சுப்பிரன், உலோகிதன் ஸ்ருவனும் மேலே பிரம்மதிக்கில் சம்பு விபு கணத்தியட்சன் திரியட்சன் திருதிஜேகவாகதன் ஷண்வாகன் விவாகன் நபன் லீபசு விலட்சணன் முதலிய தேவகணங்களும் யட்ச கிண்ணரர் கிம்புருட கந்தர்வ வித்யாதரர்களும் நாரதர் யாழ்வல்லோ தந்திரர் வீணை வல்லோரும் சமஸ்த பூதகணங்களும் ரிஷிகணங்களும் கைலையை சுற்றிலும் புடை சூழ்ந்து வீற்றிருக்க அச்சிகரத்தில் தீயான நிஷ்டையுடன் இவருக்கும் சிவனை கண்டு களித்து அப்பரமனிடம் ஜலந்தரன் செய்து வரும் அக்கிரமச் செயல்களையும் யுத்தத்திற்கு புறப்பட்டு வரும் விஷயம் அனைத்தையும் சங்கரனிடம் மகாவிஷ்ணுவானவர் தெரிவிக்க சம்புவானவர் கேட்டு புன்னகை புரிந்து, ஸ்ரீபதி, எல்லாம் அறிகிறேன், ஆனால் நீயே சிந்தித்துப் பார் என்றுரைக்க, ஆம், நீர் சொல்வதும் உண்மையே. ஆனால் இப்போது நாங்கள் இருக்கும் நிலைமை உமக்கு தெரிந்திருக்கும். நாங்கள் என்ன செய்வது? அந்த ஜலந்தரன் உமது ருத்ர அம்சத்தில் உண்டானவன். அவனுக்கு உம்மை தவிர எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. எந்த விதத்திலாவது அவனை ஜெயித்த தேவர்கள் இடரை போக்க வேண்டும். முன் நடந்த யுத்தத்தில் ஜலந்தரனால் தோல்வியுற்று தேவர்கள் எல்லாம் அவனுடைய அடிமையாயிருக்கிறார்கள். ஏன், நானும் சதிபதி சமேத அடிமைதான். ஆனால் உம்மை தவிர மற்றவர்களால் அவனை யாராலும் ஜெயிக்க முடியாது என்பது பிரம்மாவின் வாக்கு. இருந்தாலும் இந்த சமயம் தங்களுடைய யுத்தத்திற்கு வந்து கொண்டிருக்கும் ஜலந்தரனையும் அவனது சைன்யங்களையும் வதம் செய்து மற்ற தேவர்களை எல்லாம் காத்து ரட்சிக்க வேண்டும் என்று விஷ்ணுவானவர் கூற, பரமனானவர், நாராயணா, அந்த ஜலந்தரனானவன் போரில் என்னிடம் யுத்தம் செய்தாலும் நான் என்ன அஸ்திரங்கள் அவன் மீது பிரயோகித்தாலும் அதனால் அவனை ஒன்றும் பாதிக்காது. அப்படி அவனை சமாளிக்க வேண்டுமாயில் நீயேதான் காரணமாயிருக்க வேண்டும் என கூற, பகவானும் அப்படியாயின் என்னால் என்ன ஆக வேண்டும் என்று கேட்க, ஈஸ்வரானவர், ஜெகத்பதி, உம்முடைய தேஜஸும் தேவர்களுடைய தேஜஸும் ஒன்றுபட சேர்த்து கொடுத்தால் அந்த தேஜஸ்களின் மூலம் சுதர்சனம் என்ற சக்கரத்தையும் பல அஸ்த சக்கரங்களையும் உண்டாக்கி அதனால் அவனை சம்ஹரிக்கலாம் என்றுரைக்க, அப்படியே ஜெகத்பதியும் மற்ற தேவர்களும் தங்கள் தங்கள் தேஜஸ்களை ஒன்றாக சேர்த்து கொடுத்தார்கள். அப்படி அவர்கள் கொடுத்த தேஜஸை பரமனும் பெற்றுக்கொண்டு பல அஸ்திர சஸ்திரங்களையும் உண்டு பண்ணி விஷ்ணுவை பார்த்து, லக்ஷ்மிநாதா, இப்பொழுது நான் அவனை ஒரு கை பார்த்து கொள்கிறேன், நீ சென்று வாரும் என்று ஆக்ஞாபிக்க, விஷ்ணுவானவர் மற்ற தேவர்களுடன் சேர்ந்து ஜோதிபுரியை அடைந்தார். இப்படி இருக்க ஜலந்தரனுடைய சைன்யமானது கைலாச பர்வதத்தின் கீழ் திசையில் வந்து கொண்டிருந்தது. இது விஷயம் தெரிந்த பரமேஸ்வரர் நந்திகேஸ்வரர் முதலான சிவகணங்களை திரட்டிக்கொண்டு கைலாசத்தை விட்டு பூமியை அடைந்தார். இவர்கள் வந்த சிறிது நேரத்திற்குள் ஜலந்தர சைன்யங்கள் யுத்த பேரிகை முழக்கினார்கள். அதை கேட்ட நந்திகேஸ்வரர் சும்பன் சும்பன் முதலான சிவகணங்களும் சங்கநாதம் செய்தார்கள். இருவர்களுடைய சைன்யங்களும் போர்க்களம் வந்து சேர்ந்து யுத்தம் ஆரம்பிக்கலானார்கள். பேரி, மிருதங்கம், சங்கம், கீதவாத்தியம் முதலான துவனியாலும் ரத கஜ துரகபதாதி இவைகளின் பரத துவனியாலும் பூமியானது அசைந்தாடின. இரு திறத்தாரும் தங்கள் தங்கள் ஆயுதங்களான சக்தி, தோமரம், முசலம், பிண்டி, குடலம், குலம், கட்கம், பாலா, பாசம் இவைகளை கொண்டு போர் புரிந்தார்கள். அப்படி யுத்தம் செய்வதில் ஆகாயம் பூமியெல்லாம் புழுதிமயமாக தோன்றியது. இவ்வாறு இரு திறத்தாரும் யுத்தம் செய்வதில் பல ராட்சச படைகள் சிவகணங்களால் தாக்கப்பட்டு ஜலந்தரன் சேனைகளின் சேதம் கணக்கிட முடியாது. தலை வேறு வர்க்கங்கள் மடியவே படுகளத்தில் இரத்த வெள்ளமாக ஓடலாயிற்று. இது கண்ட ஜலந்தரன் தன் சைன்யங்கள் அதிகமாக சேதப்படுவதை பார்த்து வருத்தமுற்று சுக்கராச்சாரியரிடம் முறைக்க அவர் ஜலந்தரனுக்கு ஆறுதல் சொல்லி தன் மந்திர உச்சாடனத்தால் மடித்த ராட்சச சைன்யங்களை உயிர்ப்பித்து மறுபடியும் யுத்தத்திற்கு அனுப்பி வைத்தார். அப்படி இறந்த சைன்யங்கள் உயிர் பெற்று யுத்தத்திற்கு வருவதை கண்ட சிவகணங்கள் சங்கரரிடம் தெரிவிக்கிறார்கள். அப்படி ஈஸ்வரனானவர் மிகுந்த சினமடைந்தவராய் தனது சக்தியால் பயங்கர ரூபத்துடனும் உதரத்தில் சிரசு உடைத்தானவளுமான கண்டவர்களை நாசம் செய்ய தகுந்தவளுமான கிருதி என்னும் ஒரு பெண் பூதத்தை தன் முகத்திலிருந்து உண்டாக்கி எதிரிகளை நாசம் செய்து வரும்படி ஏவிவிட்டார். பூதமானவள் மிகுந்த குதூகலம் அடைந்தவளாய் ஒரே ஓட்டத்தில் யுத்தகலம் அடைந்து ஆடி பாடி குதித்து கம்மாளம் போட்டுக்கொண்டு அங்குள்ள ஒவ்வொரு அரக்கர்களையும் பிடித்து கையால் நசுக்கி இம்சை செய்து கொண்டே வந்தார். இது கேள்வியுற்ற சுக்கராச்சாரியா தனது சைன்யங்களை அழைத்து வந்து அந்த பூதத்தை தாக்க அந்த பூதமானது அந்த சுக்கராச்சாரியரின் கழுத்தை கெட்டியாக பிடித்து தூக்கி கொண்டு மறைந்து போய்விட்டார். இதை கண்ட ஜலந்தரனுடைய சைன்யங்கள் மிகவும் பயந்தவர்களாயும் மனதில் ஆறா துயரம் அடைந்தவர்களாயும் முகவாட்டத்துடன் இருக்கையில் காலநேமி என்பவன் வந்த விஷயங்களை தெரிந்து புஜ பல பராக்கிரமம் பொருந்திய தனது சைன்யங்களை கொண்ட சுக்கராச்சாரியரை தூக்கி தண்ட அந்த பூதத்தை தாக்கி அவளை கொன்று சுக்கராச்சாரியரை விடுவித்து மறுபடியும் சிவகணங்களுடன் குரூரமாக யுத்தம் செய்ய சிவ சைன்யங்கள் அடிபட்டு அலறி மூளைக்கொருவராய் ஓடத் தலைப்பட்டார்கள். இது கண்ட நந்தி, சுப்பிரமணிய, விக்னேஸ்வரர் இவர்கள் தன் சேனைகளை ஓடவிடாது அமர்த்தினார்கள். பொழுதும் புலர்ந்தது. மகாபெரியவாச்சரணம்.